டிஆர்பில இருந்து பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு இன்னைக்கு மார்னிங் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1996 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடத்துக்கும் எவ்வளவு வேகன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நோட்டிஃபிகேஷன் டேட்டை பொறுத்த மட்டும் 10/7/2025 அன்னைய டேட்ல இருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸை பொறுத்த மட்டும் 232 காலியிடங்கள் இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் 15 காலியிடங்கள் இருக்கு. ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ நியூ சிலபஸில் சிலபஸை பார்க்கும்போது நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்ச டாபிக் தான் இருக்குது. நல்லா ஆழமாக படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. டிஆர்பில இருந்து பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு இன்னைக்கு மார்னிங் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1996 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடத்துக்கும் எவ்வளவு வேகன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக பாருங்க. புதுசாக நீங்கள் யாராவது படிக்க போறீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த வீடியோ தொகுப்பை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே பாருங்க. ஓகே, ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் டேட்டை பொறுத்த மட்டும் 10/7/2025 அன்னைய டேட்ல இருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட ப்ராப்பரான சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்தே அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 2 டேஸ் போனதுக்கு அப்புறமா கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த மட்டும் 12/8/2025 கிட்டத்தட்ட 34 நாட்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 30 டேஸ்க்குள்ளே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே வந்து அப்ளை பண்ண பாருங்கள். நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா லாஸ்ட் டைமில் எல்லாருமே முட்டி மோதி நிற்பாங்க. ஸோ சர்வர் வந்து டவுன் ஆகும். அதனால் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் ஃப்ரீயாகவே ரிலாக்ஸாக என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்து கவனமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் காமிக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே சிவி அப்போ வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாமே கவனத்தோடு பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி எக்ஸாம் டேட்டை பொறுத்த மட்டும் 28/9/2025 அன்னைய டேட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்னைய டேட்டில் எக்ஸாம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன் வருது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் நடத்தணும், அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் போடுவாங்க. அதனால நீங்கள் அலர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 47 நாட்கள் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. மிக குறைந்த நாட்கள் தான். இந்த குறைந்த நாட்களில் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ தமிழ் பாடம் இருக்குது அப்படின்னா தமிழ் பாடத்துக்கான வேக்கன்சியை பொறுத்த மட்டும் 216 காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும்தான். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு படிக்கமோ, படித்தா மட்டும் பத்தாது, டெஸ்ட் பேஜ் ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி English மேஜரை பொறுத்த மட்டும் 197 காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். மேக்ஸை பொறுத்த மட்டும் 232 காலிடங்கள் இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். பிசிக்ஸை பொறுத்த மட்டும் 233 காலிடங்கள் இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் 217 வேகன்சி இருக்கு. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். இப்போ மேக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு பாடமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட்டு. ஏன்னா மற்ற பாடத்தையும் இந்த மூணு பாடத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மற்ற பாடத்தை பொறுத்த மட்டும் கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரு கொஞ்சம் நம்ம லைட்டாக திங்க் பண்ணாலே ஆன்சர் வந்து கொடுத்துடலாம். ஆனால் மேக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணையுமே பார்த்தோம் அப்படின்னா mechanism, formula, equation, structure, sum இந்த மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. அப்போ ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து பார்த்தோம்னா பாட்னி தாவரவியல் பாடத்தை பொறுத்த மட்டும் 147 காலிடங்கள் இருக்கு. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். நியூ சிலபஸில் நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. சுவாலஜியை பொறுத்த மட்டும் 131 காலிடங்கள் இருக்கு. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். ஸோ கிட்டத்தட்ட சுவாலஜியில் வந்து 12 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கு. மிக முக்கியமான அலகுகள், தலைப்புகள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து காமர்ஸை பொறுத்த மட்டும் 198 காலிடங்கள் இருக்கு. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். ஸோ காமர்ஸை பொறுத்த மட்டும் காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி. ஸோ அக்கௌண்டன்சின்னு சொல்லி தனியாக சிலபஸ் கிடையாது. காமர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்சி சிலபஸ் இருக்கு. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எம்காம் பிஎடு படிச்சிருக்கீங்க காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி அப்படின்னா இதையே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் 169 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அடுத்து ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் 68 காலிடங்கள் இருக்கு. ஓகே, 68 என்னடா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் திங்க் பண்ண வேண்டாம். நீங்கள் எம்ஏ ஹிஸ்ட்ரி அண்ட் பிஎட் அப்படின்னா கரண்ட் சிலபஸை நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா 68 காலிடங்கள் இருக்கு. நமக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். அடுத்து பார்த்தோம்னா ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் 15 காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான்.
ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து போட்டி போட போகிறோம், நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். எல்லா பாடத்துக்குமே எனக்கு தெரிஞ்ச அளவில் 10 வேகன்சிக்கு மேலே வந்து அதிகமாக தான் இருக்குது. ஓகேவா? ஒரு சில பாடத்தில் வந்து 100க்கும் அதிகமாக 200க்கும் அதிகமாக இருக்குது. பட் அதை பற்றி நம்ம வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். நமக்கு வாய்ப்பு இருக்கா, அதுதான் வந்து மெயின் மேட்ரு. அந்த வாய்ப்பை நம்ம ப்ராப்பராக பயன்படுத்துகிறோமா, அதுதான் வந்து ஹைலைட்டு. ஓகே, அப்போ ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் 15 காலிடங்கள் இருக்கு. ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ நியூ சிலபஸில் சிலபஸை பார்க்கும்போது நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்ச டாபிக் தான் இருக்குது, நல்லா ஆழமாக படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸு கிட்டத்தட்ட 14 வேக்கன்சி இருக்கு. எல்லா பாடத்தையுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த மட்டும் இப்போ இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றங்கள் என்ன, அரசியல் அமைப்பு வந்து எப்படி இருந்துட்டு இருக்கு, அதை பற்றி நம்ம படிக்கும்போது ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் நிறைய பேர் வந்து வருமா வராதா, வேகன்சி இருக்குமா இல்லை இருக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து 57 வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. கொரோனாவுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் அண்ட் பயோமெட்ரிக் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது 57 காலிடங்கள் இருக்குது. நீங்கள் எம்எஸ்சி பிஎடு, அதாவது computer science BEd and MCA BEd படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு அந்த அட்டம் கொடுங்க. நல்லா உங்ககிட்ட டேலண்ட் இருக்குது, ஸ்கில் இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். சிலபஸ் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்ற பாடம் எல்லாத்துக்குமே வந்து பாடத்துல இருந்து 110 வினாக்கள் கேட்பாங்க, மேஜர்ல இருந்து மட்டுமே. ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் 130 வினாக்கள் வந்து கேட்காங்க. அதனால உங்க பாடத்துல நீங்க நல்லா நாலேஜா இருக்கீங்க, நல்லா ஸ்கில் இருக்கு அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுத்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, அடுத்து பார்த்தோம்னா உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, அதாவது பிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1 கிட்டத்தட்ட 102 வேகன்சி வந்து அவைலபிளா இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய ரீமா இருக்கு. ஸோ அதை பொறுத்து 102 வேகன்சி வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க பிசிக்கல் பிடி டீச்சருக்கு வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம் கொடுங்க. இப்போ நான் சொன்ன எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்கு. அப்போ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் படிக்கிங்க, நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் வந்து கெஸ்ட் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து தூக்கி தூரம் போட்டுட்டு நீங்கள் வேலை பார்த்துட்டே ஒரு 1 வீக் வந்து டைம் எடுத்துக்கோங்க. வேலை பார்த்துட்டே உங்களால் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வேலையை ரிசைன் பண்ணிட்டு உங்களால் நல்லா படிக்க முடியும். இல்லை நான் வந்து வேலையை ரிசைன் பண்ணால் தான் படிக்க முடியும் அப்படின்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆஃப்டர் சுச்சுவேஷன் உங்களுக்கு எப்படி வேணா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 டேஸ் வந்து வேலை பார்த்துக்கிட்டே உங்களால் படிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஃபுல் டைமாக உட்காந்து படிக்க முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்கும், ஃபேமிலி சுச்சுவேஷன் சரியில்லாமல் இருக்கும், எக்ஸெட்ரா நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், அதை பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்ச அளவில் 1996 வேக்கன்சி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹைலைட்டான ஒரு வேக்கன்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புமே வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் பாடம் என்னவோ அந்த பாடத்துக்கான சிலபஸ் எடுத்து படிக்கிங்க, நல்லா படிக்கிங்க, நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நம்முடைய அகாடமியில் உள்ள டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜுமே வந்து இனி வரக்கூடிய நாட்கள் டெய்லியுமே வந்து பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 47 நாட்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 47 நாட்களுமே வந்து நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த குரூப்பில் வந்து எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ். ஓகே, அதே மாதிரி PGTRB எக்ஸாமுக்கு நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை பாருங்க, ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டினை பாருங்க, மூணாவது ஸ்கூல் புக்கை நல்லா படிங்க. ஏன்னா நான் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறேன், நானும் படிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லெசனை நீங்கள் எப்படி டீச் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து படிச்சிருப்பீங்க. பட் இப்போ நீங்கள் படிக்க போகிறது வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து படிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட படிச்சீங்க அப்படின்னா மட்டும்தான் ஈஸியாக நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, காலேஜில் ஒர்க் பண்ணுறேன், டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்க டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரீசன் சொல்லாதீங்க. ஏன்னா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாமல் உங்களால் வந்து பாஸ் பண்ணவே முடியாது. நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் படித்த டாப்பிக்கை நீங்கள் கரெக்டாக படிச்சிருக்கீங்களா, நல்லா படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸே பண்ணலை அப்படின்னா ஒரு டாப்பிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் இருப்பீங்க. ஓகே, ஸோ மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் படிக்கிங்க படிக்கல அது வேற விஷயம். ஆனால் டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை MSc BEd, MA BEd, MCA BEd, MCom BEd படிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஏன் வாய்ப்பு வரும்போது நம்ம கரெக்டாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருக்க முடியும். ஸோ அதனால நீங்கள் வாய்ப்பை ப்ராப்பராக வந்து பயன்படுத்துங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் 2026 ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக பணியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா பாடத்துக்குமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான Tamil medium material, English medium material எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் டெஸ்ட் பேஜுமே நடந்துட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.